என்ன பேர் சொன்னீங்கன்னா சில திருத்திடாது. நான் மேல அந்த கண்டவனுக்கும் சொன்னேன். நான் நீங்க சொன்னீங்கன்னா விளக்கத்தை தரலாம் வந்து திருத்திடாது. என்ன பேருன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
திருத்து நீங்க வந்து
எனக்கு என்ன அதுல வந்து பொய் சொல்லணுமோ, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது சீக்கிரம் முடிஞ்சுது, பொய் சொல்லணுமோ, இல்லாட்டிக்கு எனக்கு ஒரு பேரை சேர்க்கணுமோ, கட்டுக்கதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் இந்த இடத்துல வந்து அந்த மீடியான்னு சொல்றதுக்கு பின்னால எனக்கு பிரேமரே தடை பொறுப்பாக விட மாட்டானுங்க, குடும்பத்தில் மனசு விட சொல்லுங்க, அது போயிடலாம்னு சொல்ல மனசு அம்மா அப்பா சமாளிக்க மாட்டேங்கன்றது தடையில தாண்டி தான் நான் அந்த இடத்துக்கு வரேன்.
ஓகே அண்ணா, எனக்கு இப்போ வந்து கனி நேரம் இல்லை. நீங்கள் சோட்டை வந்து நான் உங்களோட சோட்டை அந்த என்ன என்ன இது இல்லைன்னு நான் சொல்றேன். முதல்ல வந்து அண்ணா, நீங்கள் வந்து ராதாபடியன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ராதாபடியனுக்கு இணைஞ்சீங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள்
ரெண்டாயிரத்தி ஏழு என்ன, நான் ரெண்டாயிரத்தி சின்ன இயக்கத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து பதினெட்டு வயசுல திருப்பி நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஸ்டார்டிங்லேயே இயக்கத்துக்கு நான் போயிட்டேன்.
போனீங்களா?
அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து நீங்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நீங்கள் ராதாபணியில் இணைஞ்சீங்கன்னு அதில் சொல்லியிருந்தேன் நீங்கள்.
ஆமா,
அதுல வந்து அதுல வந்து அதுல வந்து அது வந்து எந்த படையிலிருந்து நீங்கள் ராதாபடியனுக்கு இணைஞ்ச இணைஞ்சிருந்த நீங்கள்?
நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் இப்போ நீங்கள் போராளியா இல்லாட்டி நீங்கள் பொதுவாக நான் உங்களுக்கு சில விஷயங்களை கதைக்கக்குள்ள பேசிக்கொண்டு இருக்கு.
நல்லா தெரியாத மாதிரி நடிக்கிறார்.
நான் நீங்க எங்களோட காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன என்னோட வந்து ஒரு தளபதி என்ன தொடர்புல இருக்கிறார், இறுதி கட்டத்தில் தளபதி என்ன தொடர்புல நிற்கிறார். நான்
அவர்கிட்ட நான் சொல்ற அவ்வளோ விஷயத்தை நீங்க சொல்லலாம். ஆனா நீங்கள் இந்த நான் இந்த தகவலை நீங்கள் பொய்யா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராதானிக்குள்ள போ ராதா படையணியில் போனா நான் தேசிய அணிக்குள்ள நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு கடைசிக்குள்ள போனேன்.
ம்
அதில் இப்போ என்ன டவுட்னு சொன்னா நீங்கள் எங்கள் தேசிய அணியின் பொறுப்பாளர் மாறுகள், அவைகள் அடையாளங்கள் அவைகள் வந்து எல்லாமே சொல்லலாம். இப்போ என்ன சொன்னா இப்போ பதினாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு அண்ணன் அண்ணன் சோறு வாங்கி சாப்பிட்டு நாங்கள் அண்ணன் நானும் மேலே அண்ணன்
அண்ணா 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 எனக்கு எனக்கு அண்ணா வந்து எனக்கு வந்து அண்ணா எனக்கு வெட்டி பேச்சுகள் பிடிக்காது அண்ணா.
சாப்பாடு.
நீங்கள் நேரடியாக டிரெக்டாக கதைங்க, பொய்யை வந்து கதைக்காதீங்க. என்னோட கதை கேட்க நீங்கள் பொய் கதைங்கன்னா எனக்கு நான் வந்து இதை படிக்கிறது சைக்காலஜி படிக்கிறேன் நான். என்னுடைய பொய்யில் கூட நான் தெரிஞ்சிடும் அண்ணன்.
ஓகே, நீங்க பொய் வந்து என்ன என்ன விஷயத்தை கேட்குறீங்க நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன். மற்ற நீங்களும் ஒரு நான் கேட்கிற விஷயங்களும் பொய்யான விஷயத்துக்கு வாங்கிக்க கூடாது. நீங்க சொல்லுங்க.
இது வந்து
பிரேமனை பற்றி சொல்லணுமா, இல்லை ரெட்டாவை பற்றி சொல்லணுமா, இல்லை மங்கிதானை பற்றி கேட்கணுமா, இல்லை பற்றி யாரை பற்றி கேட்கணும்?
உங்களுக்கும் முதலாவது கேள்வி, உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு?
விருந்தோம்பல்.
சீமானுக்கும் அண்ணா அங்க சீமான் எங்களுக்கு ஒன்றும் தலைவனும் இல்லை, ஒரு அதிகாரியும் கிடையாது. அங்க சீமான் வரைக்கும் நாங்க ஜஸ்ட் சீமான் வந்து பார்த்தாங்க, அவ்வளவுதான். சீமானுக்கும் சீமான் எங்களுக்கு கடவுளும் இல்லை. சீமான் ஒரு அரசியல் எங்களுக்கு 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 எல்லாத்தையும் பார்த்துதான் அவ்வளவுதான்.
சீமானு பின்னால் நிற்கிற பணம் உழைக்கிறது, சீமானுக்கு பின்னால் வந்து உழைச்சி ஏமாத்தி உழைக்கிற கழிவு கூட்டம்.
இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து ராதாபான இணைப்பு போனீங்கன்னு சொன்னீங்க. அதே வந்து பொய்யன்னு போராடின்னு சொல்றாரு. நீங்க இறுதி கட்டத்தில் நிக்கிறேன்னு போராடின்னு சொல்றாரு.
ரெண்டு போராளி நான் நீங்க சொல்லுங்க. நான் அவர் அவரோட நான் கேட்கிறேன், நம்பர் தாங்க, நான் அவரோட கேட்கிறேன்.
நீங்க
இதில் வந்து போராளிகளை மட்டும் இல்லை, என்னோட வந்து நாங்கள் வந்து செய்கிற வேலை திட்டத்தால் வந்து எங்களோட இணைஞ்சிருக்கிறது வந்து உண்மையான போராளிகள். அவர்கள் வந்து வெளியால வர மாட்டினோம். ஆனால் நாங்கள் நடுவலும் நாங்கள் வந்து நடுவலும் தொடர்பில் அவரோடு இருக்கிறோம். அவர் ஒவ்வொரு படையணியில இருந்த போராளிகள், உண்மையான போராளிகள். இப்படிப்பட்ட கோமாளிகள் இல்லை. இங்கே புலம்பெயர்ந்த தேசத்தை வந்து நாட்களில் உட்கார்ந்திருக்கிற கோமாளிகள் இல்லை. உண்மையாக வந்து எங்களுக்கான போராடி சிதைஞ்சு போயிருக்கிற உண்மையான போராளிகள். இறுதி வரை நின்று போராடின போராளிகள் வந்து அவர்கள் வந்து இப்போ நேர்மையாக தான் இருக்கணும். ஆனால் தப்பி ஓடி வந்து இலங்கை இந்திய உளவுத்துறையால் அனுப்பி விட்டப்பட்ட இந்த கேவலமான இந்த புறப்பு இது வந்து சின்ன வய சின்ன வயதில் இப்போ வந்து எப்படி உழைக்கலாமாண்டு, எப்படி மக்களை ஏமாற்றி உழைக்கலாமாண்டு இப்படி ஏமாத்தி தீர்க்கிறாங்க. இந்த இது கேவலம் இந்த இனத்துக்கு.
அந்த இதுலயே நேரடியாக கதைக்கலாம். அதுக்கு நான் ஏற்பாடு இப்போ வந்து செய்யறேன். நான் நாளைக்கு உங்களுக்கு கூட நாளைக்கு இந்த நான் அவரோட கதைக்கு போட்டு
இதெல்லாம் இந்த வாட்ஸ்அப்பே ஹேக் பண்ணாங்க. உங்களோட ஆதாரம் என்னோட இருக்க பயத்தில் இந்த வாட்ஸ்அப்பே ஹேக் பண்ணினாங்க.
சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. சனத்துக்கு சொல்லாம இந்த போலி துவாரா போறது அவனை கொண்டு வந்து ரோட்டில் ஓட்டு.
மற்றதுனா மற்ற நீங்க மற்றதுனா நீங்கள் எங்கட எங்களோட காணொலி வந்து நல்லா உள்வாங்கி கதைக்கிறீங்கன்னு எனக்கு வடிவா தெரியுது. நீங்கள் எங்களோட காணொலி நல்லா பார்க்குறீங்கன்னு வடிவா தெரியுது. நீங்கள் நீங்கள் உள்வாங்கிறீங்க எங்களோட காணொலியை வந்து நீங்கள் வடிவா நல்லா உள்வாங்கி இருக்கிறீங்கன்னு தெரியுது.
எனக்கு உங்களை நான் எனக்கு ஆறு நான் நம்பர் போட்டு டிரெக்டா அடிச்சிருக்கேன். நான் அந்த காணொலியில பாக்குறதுக்கு அதுல எல்லாம் எனக்கு நான் நேரம் வந்தேன். சொல்லி இங்க சனத்தை குழப்பறதுக்கு அல்லாடி சனம் சனம் விளங்குவாங்க. அண்ணன் வரலாறு என்ன, அண்ணன் ஏன் ஏற்ற ஆரம்பிச்சவர் எல்லாத்தையும் தெரியும். அவன் சும்மா இந்தியனுக்கோ அல்லாடிக்கோ சிங்களாவுக்கோ கூட போக தேவையில்லை.
மற்ற மற்றதுன்னா வந்து மற்றதுன்னா மற்றதுன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க கடைசியில் வந்து தளபதிகள் எல்லாம் வந்து பங்கருக்குள்ள வந்து மீட்டிங் நடந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க.
உண்மை எங்களுக்கு
மற்ற தேசத்தோட விருந்தோந்தல் எப்படி என்னன்னு சொல்லியிருந்தீங்க. கடைசி கட்டத்தில் அந்த நிலையில போராடி இருந்துச்சுன்னா விருந்தோந்தல் போராடி இருந்தது.
அதுல அந்த விருந்தம் விருந்த விருந்தமா அந்த வசனம் புள்ளி என்றாலும் அந்த கடைசியில வந்து கொடுத்து சாப்பாட்டை கூட்டி தான் நான் சொல்லுவேன். என்ன சாப்பாடா நான் கடைசி நேரம் மகளுக்கு கொடுத்தது அந்த முதல் நோமலா சந்திப்புகளுக்கு வந்தா இல்ல அந்த போராடிட்டு கேளுங்க. முதல் சந்திப்புக்கு வந்தா அந்த கொத்து ரொட்டியில இருந்து சகல நோடியில இருந்து சகல சாப்பாடை கொடுத்து தான் அனுப்புவாங்க. நான் கடைசி
கொத்து ரொட்டி இதெல்லாம் கொடுத்து தண்ணிக்கே வழி இல்லாம இருந்தது கொத்து ரொட்டி குடித்தது அடிக்கணும் இந்த தனியங்களை.
அடுத்த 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 என்ன வந்து ஆனா நீங்க அதை விடுங்க, நீங்க அடிக்க வர்றீங்க, அதை விடுங்க. அடுத்ததா வந்தேன்னா நீங்க இறுதியா தேசரோட இறுதியா நின்ன நீங்கன்னு சொன்னீங்க. பதினாலாம் தேதி பின்னேரம் வரையும் தேசரோட இறுதியா நின்னு சொன்னீங்க. நீங்கள் எப்படி என்ன தப்பி வந்த நீங்கள்?
நீங்கள் கேட்கறது சரியா நீங்கள் எப்படி அந்த தம்பி வந்து நீங்கள் வந்து நான் பதினேழாம் தேதி வீட்டுக்கு வரணும்ன்றக்காக தான் வெளியே வந்தேன். சொன்னா பதினேழாம் தேதி அன்னையும் உங்களுக்கு
ஆனா நீங்க பதினாலாம் தேதி நீங்க நீங்க சொன்னீங்க பதினாலாம் தேதி தேசரோட நின்றுன்னு சொன்னீங்க. கடைசி வந்து எப்படி வந்து நீங்க வந்த நீங்க எப்படி வந்து நீங்க வர்றதுக்கு சந்தர்ப்பமே
நான் வந்து நீந்தி தான் வந்தேன். நான் நீங்க ஒரு போராளியா இருந்தா உங்களுக்கு நிலைமை விளங்கும். எப்படி வந்திருக்க மாட்டேன்.
நந்திகரா நீ நீ எந்த இடத்துல நீங்க எந்த எந்த இடத்துல தேச தேசரோட நின்று நீங்க கடைசியா
எங்க
நீங்க எந்த இடத்துல தேசரோட கடைசியா நின்று நீங்க?
வேலைக்கு போனால் சாப்பாடு சாப்பிடு தான்
நான் முள்ளிவாய்க்காலுக்குள்ள கடைசியா புளிய வரத்துக்குள்ள அன்னைய வச்சிருந்தேன். சரி, கட்டணம் பண்ண நீங்க
எந்த இடம் அந்த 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 இடம் அந்த இடம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க எந்த இடம் உங்களோட போய் நீங்க ஒரு பொய்யை சொல்லி தொடங்கி நீங்க ஆயிரம் போய் சொல்றீங்க. நீங்க எந்த இடத்துல தேசரோட கடைசியா நின்று நீங்க சொல்லுங்க.
ஒன்றில் நீங்க போராளியா இருந்தா நான் கதைக்கிற விஷயம் உங்களுக்கு விளங்கும். நீங்க வேற பொதுவனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. நீங்க ஒரு
நான் ஒரு ஊடகவியாளர். நான் வந்து எங்களோட வரலாறு கடத்துற ஒரு ஊடகவியாளர். நான் வந்து அதோட வந்து டிவைய பொறுப்பாளர். ஏமல்ல டிவைய பொறுப்பாளர் இருந்தேன். தேசரோட கீழே வந்து டிவைய பொறுப்பாளர் இருந்தேன். நான் நான் ஒரு ஊடகவியாளர்.
அந்த போராளி இருந்தா போராளி இருந்தா உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். அண்ணையோட இருந்த அண்ணையோட இருந்த போராளிகள் யார், அண்ணன் அங்கேசிங்க அண்ணன் அடையாளப்படுத்துறதுன்னு சொல்லி சொன்னா எங்க என்னோட சம்மந்தப்பட்ட பொறுப்பாளர் நிம்மனோட கதைக்கணும், அல்லாடி அங்க இருக்க செங்குட்டனோட கதைக்கணும், அல்லாடி பிரசாத் மாஸ்டரோட கதைக்கணும். இந்த பிரியந்த கதைக்கிற யாராவது அவங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு.
எல்லாம் அயோக்கியங்கள்.
திருவன் என்றார், சிறுத்திரன் யார், ரூபன் என்றார்ல விஷயங்கள் தெரிஞ்சாலும் நான் நீங்க கேட்கணும். ஒரு விஷயத்தையும் நீங்க தெரியாத பொதுவான மாதிரி கதைக்க நான்
நான் வந்து நான் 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 வந்து நாளைக்கு உங்களோட தொ- தொ- போராளியனோட உங்களுக்கு தொடர்பு எடுத்து வச்சு விடுறேன். நீங்க ரெண்டு பேரும் கதையுங்கோ, நீங்க ரெண்டு பேரும் கதையுங்க.
நீங்க என்னோட கேட்கறது ஒரு நீங்கள் என்ன நீ உங்களுக்கு வந்து தமிழும் போலும் அண்ணையும் போலும் எனக்கும் அதே போதும். நாங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சோ இல்லாட்டி நான் இதை பொய்ய சொல்லியோ நீங்கள் இதை பொய் சொல்லியோ
இல்ல இதுல வந்து என்ன இதுல இதுல வந்து நாங்க சொல்ற விடயங்கள் நீங்க சொல்ற எங்கட இதை வந்து உள்வாங்கி சொல்- சொல்றீங்க, அந்த விடயம் சரி.
வட சொல்றான்.
ஆனா வந்து அதுல வந்து நீங்க வாழைப்பழத்தை விஷத்தை ஊத்துற மாதிரி வந்து சில பொய்களை வந்து அடிச்சு விடுறீங்க. அந்த பொய்களை வந்து ஏன் செய்றீங்கன்னா விளங்கையில உங்களோட டீம் செய் உங்களோட டீம் வந்து அதை செய்யுது.
நான் சொல்ற பொய்யெல்லாம் நீங்கள் நாளைக்கு சொல்ற பொய்யெல்லாம் நீங்க இந்த போராளி என்னோட தொடர்பு எடுத்துட்டாங்க, நான் கதைக்கிறேன், அது பொய்யல் உண்மை என்று உங்களுக்கு விளங்கு.
ஓகே, நான் நாளைக்கு வந்து நாளைக்கே எப்போ அந்த அவருக்கு நேரம் இருக்க உங்களுக்கு அந்த தொடர்பு எடுத்து தருவேன். ஆனா உங்களோட நீங்க சொன்ன விடயங்கள் வந்து பச்சை அதுல வந்து சொன்ன விடயங்கள் எல்லாம் பொய்யா இருக்குது. இப்போ போராளி என்ன சொல்றாருன்னு பாப்போம். நான் வீடியோ ஒன்று வீடியோ போடுவோம், ஒன்று நாங்கள் வீடியோ போடுவோம், அல்லது வந்து உங்க- உங்களோட தொடர்புக்கு வருவோம். ரெண்டோட செய்வோம் உங்களுக்கு.
ஓகே, என்ன ரெண்டுல ஒன்றும் செய்யுங்க.
நான் வீடியோ போட இருந்த நாங்கள் அந்த வரலாற்று மையம் வந்து இல்லை, இந்த போராளிகள் வந்து சொல்லிக்கணும் கடந்து போய் சொல்லி, தாய
இந்த ரெண்டோட நாங்கள் செய்ய முயற்சி ரெண்டோட எங்களுக்கு நேரம் இருக்கும்போது செய்வோம்.
தொடர்பு
அரசு துறை அடிக்க சொல்லி இவைய வந்து கடந்து போய் சொல்லி.
தொடர்பு எடுத்துங்க, உங்க கதைப்போம், அதுக்கு பிறகு பார்ப்போம்.
ரெண்டாலும் வந்து நேரம் எனக்கு ஃபுல்லாக இருக்கு, நேரம் இல்லாதபடியாக
நம்புவோம்.
ம் அதுக்கான முயற்சி
செய்யல. இப்போ தான் நேரம் கிடைச்சிருக்கு. இந்த இதன் தொடர்ச்சிகள் கணக்கு போராளிகளோடு சேர்ந்து ஒன்று கணக்க வரும்.
உண்மையில சொல்லிடுறோம்.
வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் சொல்றது பொய்யன்னு சொல்லி சொன்னா எதை உங்களை நம்பி எதை நாங்க செயல்படுத்த போறோம்?
நீங்க சொல்றபடியே வந்து நீ- நீங்க விருந்தோம்பல இருந்து கடைசி சிலம்பரசனை வந்து பதினொன்றாம் தேதி வந்து நீங்க சிலம்பரசனை பார்த்தேன்னு சொல்றபடியும் வரையும் போய் நடுவுக்குள்ள வந்து எங்கட எங்கட நாங்க நாங்க சொன்ன விடயங்கள் வந்து உங்களுக்கு
நீங்க சொல்லுங்க. சிலம்பரசனை பார்த்தோம்னா சிலம்பரசனை சிலம்பரசனை வந்து காயப்பட்டு நிற்கிறேன். சிலம்பம்னா அவனுக்கு பாக்குறேன்னா பக்கத்துல நான் நிக்கிறதா காயப்பட்டு அவங்க வச்சிருக்காங்க.
உங்களை பார்க்கவே யாருடைய உங்களுக்கு தெரியாது.
சிலம்பம் செம்மையான காயப்பட்டு வச்சிருக்காங்க.
எங்க வச்சிருந்தார்கள்? நீங்க தேசம் எங்க இருக்கான்னு உங்களை சொல்லி புளிய மரத்துக்கு கீழே நிக்கிறேன்னா அடிச்சு விடுறீங்க. இப்ப வந்து சிலம்பம் எங்க நிக்கிறேன்னா காயப்பட்டு நிக்கிறேன்னா அடிச்சு விடுறீங்க. உங்களுக்கு என்ன நடந்ததே தெரியல. உங்களுக்கு கடைசியா என்ன நடந்ததே ஒண்ணுமே தெரியல. ஆனா நடந்த மாதிரி போய் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க.
அதை நீங்கள் அதை நான் சொல்றேன். நீங்க ஒரு உண்மையிலேயே கடைசி முழுவா கலக்குள்ள இருந்த நீங்க போராளி நினைக்கிறேன்னு சொல்றீங்களே, அவரோட கதைக்க விட்டீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள்
ந- நான் நான் வந்து இங்க நான் வந்து வளர்ந்து இங்க நில்லுங்க, நீங்க உள்வாங்கவே இல்லை. நான் நான் வந்து வளர்ந்தது இங்க. நீங்க சொல்ற நீங்க சொல்ற பொய் நீங்க வந்து நீங்க சொல்ற பொய் என்னன்னா நான் இங்க இருந்து இங்க வளர்ந்த என்னாலே வந்து இதான சொல்ல முடியுது.
ஆஹ் அப்ப நீங்க அங்க வளர்ந்த அங்க வளர்ந்த உங்களுக்கு
அப்ப போராளிகளுக்கு எப்படி இருக்கும்? உண்மையான களத்துல இருந்த போராளிகளுக்கு எப்படி இருக்கும் நீங்க சொல்ற பொய்யை பா- கேட்கும் போது?
ஓகே, நீங்க நான் நான் சொல்றேன், நீங்க போய் சொல்லிட்டு அப்ப நீங்க அண்ணன் இருக்குன்னு சொல்லி கதைக்கிறாளா இல்லாட்டி அண்ணன் இல்லைன்னு சொல்லி கதைக்கிறாளா?
நான்
நீங்க
அண்ணா நீங்க எங்கட எங்கட காணொலி உள்வாங்கி காய்ச்சி கொண்டு இருந்து இப்ப முட்டாள் மாதிரி இதான்றீங்க.
அப்ப நான் கமாண்டர்ஸ்ல இளங்கீரன் நகைக்குள் இருந்த ஒரு ஆள். இளங்கீரன் என்றது அக்பரன் வீரத்தை அடைஞ்ச பிறகு
வைஃபின் பேர் வந்து வெளிப்படு அவ வெளிப்படுத்துற விடயத்தை நான் சொல்லுவேன். சோதியா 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 படியடி நிவேதிகா சோதியா படியடி நிவேதிகா இது நேசகரம் ஏரியால பேட்டி வந்திருந்தது, போய் பாருங்க.
அந்த அது பரவாயில்ல. அந்த போராளி நாலு பேர் வந்து அவர் வந்து இளஞ்செல்வன் தான். இளஞ்செல்வன் நான் சொல்றேன். அவர் வந்து ஆர்மிஜி கமாண்டர்ஸ்ல இளங்கீரன் நகைக்குள் இருந்த ஒரு ஆள். இளங்கீரன் என்றது அக்பரன் வீரத்தை அடைஞ்ச பிறகு எங்களோட விக்டர் சார் கதைச்சாரு.
இவ்வளோ நேரம் வந்து இவன் வந்து எங்களை வந்து யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி கொண்டிருந்தவன் கடைசியை வந்து அவன் வாயாலே வந்து உண்மையை சொல்லிடுறான். எங்களோட வீடியோவன் பார்க்குறான், இதன்றான், எங்களோட வீடியோ தான் எடுத்து கதைக்கிறான். சீமானுக்கே எங்களோட வீடியோலேருந்து தான் எடுத்தே கொடுத்துருக்குறாங்க. போன முறை இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தையும் வந்து எங்களோட வீடியோல தான் சீமான் கதைக்குது. எத்தனையோ இதில் வந்து எங்களோட வீடியோல இருந்து எடுத்து சீமானையே கதைக்க வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட அயோக்கியங்களும் இவங்க மானம் கட்டவங்க, இவங்களெல்லாம் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. இதைத்தான் பதிவு. மிச்ச காணொலி வெறும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.